எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 23வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 22வது பாசுரத்தில் பகவானின் கடைக்கண் பார்வை வேண்டி எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பகவானிடத்தில் தாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறாள். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடத்துறங்கும். மாரி என்றால் மழைக்காலம், மலை முழைஞ்சில் மலையில் இருக்கும் குகையில், மன்னி கிடத்துறங்கும். மன்னி என்றால் நெடுநாட்களாக, கிடத்துறங்கும் படுத்து உறங்கும். யார் குகையில் உறங்குகிறார்? அடுத்த வரியில் பார்ப்போம். சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து. சீரிய சிங்கம் என்றால் சிங்கம் சீற்றத்துடன், அறிவுற்று தீவிழித்து. அறிவுற்று என்றால் உறக்கம் தெளிந்து எழுந்து, தீவிழித்து நெருப்பு பொறி பறக்க சிங்கம் விழித்தது. வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி. வேரி மயிர்பொங்க என்றால் சிங்கம் எழுந்தவுடன் பிடரி முடிகளை உதறி சிலிர்த்து நிற்கிறது. எப்பாடும் பேர்ந்துதறி மறுபடியும் தலையை ஆட்டி பிடரியை குலுக்கி உதறியது. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. மூறி நிமிர்ந்து என்றால் சோம்பல் தீர தலையை ஆட்டி நிமிர்ந்து நின்றது. முழங்கி புறப்பட்டு சத்தமாக ஒலி எழுப்பி சிங்கம் புறப்பட்டது. போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன். போதருமா போலே என்றால் சிங்கம் எப்படி கர்ஜித்து நிமிர்ந்து வருவது போல நீ பூவை பூவண்ணா காயாம்பூ நிறத்தவரே பகவானே. அதனால் இங்கு ஆண்டாள் செல்லமாக பூவை பூவண்ணா என்று கூப்பிடுகிறாள். உன் என்பது அடுத்த வரியோடு இணைகிறது. கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய. கோயில் நின்று என்றால் பகவானே, பாவை நோன்பிற்காக உன் கோவிலில் நாங்கள் நிற்கிறோம். இங்கனே நாங்கள் இருக்கின்ற இடத்திற்கு, போந்தருளி கம்பீரமாக எழுந்தருளுங்கள். கோப்புடைய பல மணிகள் கோர்த்து அழகாக இருக்கும். எது அழகாக இருக்கும்? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த. சீரிய சிங்காசனத்தில் இருந்து என்றால் மணிகள் கோர்த்து அழகாக இருக்கும் அரியாசனத்தில் அமர்ந்து கொண்டு, யாம் வந்த நாங்கள் வந்திருக்கிறோம். காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாங்கள் பாவை நோன்பிற்காக உன்னை வேண்டி வந்திருக்கிறோம். நாங்கள் வந்திருக்கும் நோக்கமே உன்னை அடைவதுதான். அந்த காரியத்தை ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.